ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ரெக்டாங்குலருடைய ஏரியா, ஸோ அதில் வந்து பார்ட் த்ரீ பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பார்ட்ஸ் பார்த்துருப்போம். ஸோ போன வீடியோவில் கொடுத்த ப்ராக்டிஸ் நமக்கான சொல்யூஷனை பார்த்துட்டு ரிமைனிங் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? ப்ராப்ளத்துக்குள்ளே போயிடலாம். The cost of leveling rectangular ground at rupees one point two five per square meter is rupees nine hundred. If the length of the ground length of the ground is thirty meter, then the width is. இது ரொம்ப சிம்பிள், ஒன்றும் இல்லை. இது வந்து ஒரு செவ்வக வடிவ கிரவுண்ட் அப்படின்னு வச்சுக்கலாம். சரிங்களா? இதை வந்து நான் சரி செய்யறதுக்கு ஒரு சதுரடிக்கு ஒன்னாயிரம் ரூபா அப்படின்னு நான் தொள்ளாயிரம் ரூபா செலவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ அதோடைய நீளம் வந்து முப்பது மீட்டர் அப்படின்ட்டாங்க. இதோடைய பிரெத் அகலம் தான் நான் என்னன்னு கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஸோ இது வந்து என்னன்னா நம்மளுடைய பெர் ஸ்கொயர் மீட்டர் அப்படின்னு ஸ்கொயர் மீட்டர்ன்ட்டாங்க. அப்படின்னா என்னன்னா நான் வந்து ஏரியா ஃபைண்ட் அவுட் பண்ணணும். இதுதான் வந்து அதோடைய மீனிங். சரிங்களா? அப்போ ஏரியா எவ்வளோன்னு தெரியாது, எல் இன்டு பி. சரிங்களா? இது ஒரு சம் வேல்யூ வரும். இது ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு ஒரு ரூபா இருபத்தஞ்சு காசுன்னு செலவு பண்ணா மொத்தம் கிடைக்கக்கூடிய அமௌண்ட் வந்து தொள்ளாயிரம் ரூபா செலவு பண்ணிருக்கோம்னு அர்த்தம். இது என்ன எளிமையா போடலாம்னா எல்லோட வேல்யூ எனக்கு தெரியும். சரிங்களா? அது வந்து என்னது முப்பது. பிரெத் எனக்கு தெரியாது. இந்த ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் இருக்கு பாத்தீங்களா, இதை நான் எப்படி எழுதலாம் அப்படின்னா அஞ்சு பை நாலு அப்படின்னு எழுதிக்கலாம், which is equal to nine hundred. சரிங்களா? இப்போ முப்பதால அடிச்சோம் அப்படின்னா முப்பது அப்படின்னு கிடைக்கும். சரிங்களா? ஸோ இப்போ இங்கே அஞ்சால் அடிச்சோம்னா ஆறு அஞ்சு முப்பது. ஸோ இங்கே ரெண்டால் அடிச்சோம் அப்படின்னா ஐ மீன் ஓகே அவ்வளோதான். அப்போ தேர்ஃபோர் இந்த நாலை வந்து ஈக்குவலுக்கு இந்த இடம் கொண்டு போயிருங்க. அப்போ therefore B is equal to எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஆல்ரெடி இங்கே ஒரு ஆறு இருக்கு, ஆறு இன்டூ நாலு இருபத்தி நாலு. அப்போ தேர்ஃபோர் என்னுடைய அகலம் வந்து எவ்வளோனா இருபத்தி நாலு மீட்டர். ஸோ இது வந்து not six, it is B. சரிங்களா? அப்போ தேர்ஃபோர் எனக்கு வந்து இருபத்தி நாலுன்னு கிடைக்கும். ஆப்ஷன் சி தான் வந்து சரியான பதில். ஸோ இப்போ next, A B C D is a rectangle and A B is a triangle whose vertex E lies on C D. If A B equal to five centimeter and area of the triangle is ten square centimeter, then the perimeter of the rectangle. இது ரொம்ப எளிமை. என்னன்னா இந்த இது வந்து ஒரு செவ்வகம் அப்படின்னு வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ ஸோ இதோடைய பக்கங்களை நான் குறிச்சிக்கிறேன். ஏ பி சி டி. இதுல வந்து ஏபிஇ அப்படிங்கிறது முக்கோணம். அதுல ஈங்கிற போர்ஷன், அதோட ஈங்கிறது ஒரு உச்சி, அது எங்க இருக்கு? சிடியில இருக்கு. அப்ப இதுதான் வந்து அந்த பாயிண்ட் ஈன்னு வச்சுக்கலாம். அப்போ இதுதான் வந்து என்னுடைய கரஸ்பாண்டிங் என்னது முக்கோணம்.
இதை தான் அவங்க சொல்றாங்க. சரிங்களா? இப்போ இதுல ஏபியோட வேல்யூ வந்து எவ்வளவுன்னு கொடுத்துட்டாங்க? அஞ்சு சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இப்போ இதோடைய ஹைட், அதாவது பிரெத், இதுதான் வந்து நான் என்னன்னு கால்குலேட் பண்ணணும். ஸோ இது வந்து இந்த உச்சிக்கு ஈக்குவலா இருக்கும் அப்படின்ட்டாங்க. சரிங்களா? இப்போ வேற என்ன சொல்லியிருக்காங்க? முக்கோணத்தின் பரப்பளவு. சரிங்களா? இதுதான் வந்து அதோடைய பரப்பளவு, இந்த ஷேட் பண்ற ஏரியா. இந்த பரப்பளவு வந்து எவ்வளவுன்னு கொடுத்துட்டாங்க? டென் சென்டிமீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அப்போ எனக்கு முக்கோணத்தின் பரப்பளவுக்கு ஃபார்முலா தெரியும். சொல்றது புரியுதுங்களா? ஸோ அதை வச்சு நான் என்ன பண்ணிடலாம், ரொம்ப எளிமையா இந்த சம்மை போட்டுடலாம். ஸோ முக்கோணத்தின் பரப்பளவுக்கு ஃபார்முலா வந்து என்னன்னா area of triangle which is equal to half B H. So which is equal to எவ்வளோ கிடைக்கும்னா ஒன் பை டூ. சரிங்களா? இது வந்து என்னுடைய பிரெத்னு வச்சுக்கலாம். Which is equal to five H, height எனக்கு தெரியாது, which is equal to பத்து. அடிச்சோம்னா ரெண்டு. அப்போ தேர்ஃபோர் ஹச்சோட வேல்யூ ஈக்குவல் டு நாலு. இங்க இந்த ஹைட் இருக்கு பார்த்தீங்களா, இந்த போர்ஷன் இது ஹச். இதை கம்பேர் பண்ணீங்கன்னா ஹச்சும் பியும் ஈக்குவல். சரிங்களா? அப்போ தேர்ஃபோர் பியோட வேல்யூ ஈக்குவல் டு ஃபோர், எல்லோட வேல்யூ எனக்கு ஃபைவ். அப்போ செவ்வகத்தின் சுற்றளவு formula two times of L plus B which is equal to two times of எல்லோட value அஞ்சு, இதோட வேல்யூ நாலு, அப்போ ஒன்பது. இப்போ ரெண்டு இன்ட்டு ஒன்பது பதினெட்டு. அப்போ பதினெட்டு சென்டிமீட்டர் அப்படிங்கிறது தான் இதோடைய கரஸ்பாண்டிங் ஆன்சர். சரிங்களா? So now you take this sum as a practice sum. சரிங்களா? இது வந்து நீங்க ப்ராக்டிஸ்க்கு எடுத்துக்கோங்க. ஸோ இதுக்கான சொல்யூஷன் வந்து நம்மளுடைய அடுத்த வீடியோவில் we will update. Okay, so நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் பிடிச்சிருந்தது, எளிமையாக இருக்குது அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சேனலை ஷேர் பண்ணுங்க. Thank you.